நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோக்கலி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம 2 மார்ச் 2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 8 மார்ச் 2025 சனிக்கிழமை வரையிலான பொதுவான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்க்கலாம். 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சுக்கல பக்ஷ சதுர்த்தி, 4ஆம் தேதி வளர்ப்பிறை பஞ்சமி, 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கிருத்திகை சஷ்டி. இந்த தடவை வளர்பிறை சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வர்றது. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த காலகட்டத்தில் தொடங்குற அன்னைக்கு ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னியா ராசியில் கேது, கும்ப ராசியில் சூரியன் சந்திரன் சனி, மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. நாம் கொடுத்துருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் எந்த திசையில் இருக்கிறாரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்ன திசை நடக்குது, திசைநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலனை பற்றி பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிநாதனுடைய ஒரு சாரம் குருவினுடைய சாரம் பெற்று அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மங்கள காரியங்கள் எல்லாமே நம் மனம் போல் நல்லபடியாக நடைபெறும். பல விதத்திலும் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கள் பெறுவீர்கள். மிகப்பெரிய மாற்றங்களை இந்த நேரத்தில் நமக்கு வந்து சேரும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இதெல்லாமே நமக்கு காணப்படும். லாபஸ்தானமும் 5ஆம் இடமும் ரொம்ப ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்களை வந்து சேரும். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீடு மனை சார்ந்த யோகம் உண்டாகும். மாணவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைப்பட்டிருந்த வீடு மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக 5ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதனும் 5ஆம் குடையவரும் இணைந்தும் 5ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்து வெற்றிகளை நீங்கள் குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட காலகட்டத்துக்கு பிறகு ஒரு பெரிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்க போகிறீங்க.
சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நேரமாக இது அமைஞ்சிருக்கு. தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். புதிய தொழில், தொழில புதிய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி ஸ்தானம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மிருக சிஸ்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோக பலன், அதிர்ஷ்ட பலன் ஏற்படும். தினசரி முருகப்பெருமான வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, திரிகோணம் பலமாக அமைஞ்சிருக்கு, கேந்திரிகம் பலமாக இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் குருசாரம் பெற்று நேர் பாதையில் பயணிக்கிறாரு. ஸோ 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. நின்று போன வீடு கட்டும் பணிகளை நீங்கள் உங்களால் தொடர முடியும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த இஷ்யூஸ்லாம் கண்டிப்பான முறையில் சரியாகும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியாக அமையப்போகுது. தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. நிச்சயமாக தொழில் சார்ந்து நீங்கள் கடைகள் வாங்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம், புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். மனசுக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது. தடைப்பட்டிருந்த கல்வி எல்லாமே உங்களால் நல்லபடியாக முடிக்க முடியும். மிருக சிஸ்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்த சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பிறக்கும் போதே நம்முடைய ராசிக்கு சந்திராஷ்டமத்தோட இந்த காலகட்டம் பிறக்குது. அஷ்டமத்து சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து நடக்கிறது நமக்கு நல்லது. திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. முக்கியமாக இந்த 5ஆம் இடம் குரு பார்த்துக்கிறாங்க, சனி பார்த்துக்கிறாங்க, அது ஒரு பெரிய பலம். அதே மாதிரி 9வது இடத்துல 3 கிரகங்களுடைய ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் சேரும்போது 4 கிரகங்களுடைய கூட்டணி கூட வருது. ஸோ தடைகள் எவ்வளோ வந்தாலும் கடகராசிக்காரங்க எப்போதுமே ஒரு ஃபோக்கஸை வச்சுட்டு வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக தடைகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும். பல வழிகள்லையும் நல்ல ஒரு வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். நீண்ட நேரம் வேலை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் இடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் எல்லாம் ஏற்படலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பெண்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும். மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமாக ஒரு தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கும் கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் இந்த நேரம் நமக்கு தொடங்குது. மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை, உங்கள் வழியில் இருந்து வந்த அந்த மனக்கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கள் பெறுவீர்கள். நீண்ட நெடுக்காலத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, இப்போ உதாரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு வந்து அது ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த நேரத்தில் பண்ணலாம், நியமனம் பண்ணலாம், வங்கியில் போய் கடன் வாங்குறது அது பண்ணலாம். அது மாதிரி நியூ இன்வெஸ்டர்ஸ் நம்ம தேடுறது அதெல்லாம் கண்டிப்பாக கிடைப்பாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய உழைப்பினை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இந்த நேரமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நெடுக்காலத்திற்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நமக்கு வரப்போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலைகள் விளங்கும். மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான அனைத்து காரியங்களும் நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை யோகம் அமையும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். தினசரி பெருமாளை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு நம்மளுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல நம்முடைய ராசிநாதன் புத பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவானோட இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. நம்ம ராசியில் சந்திரனும் பார்க்க போகிறாரு. இதனால் பெரிய அற்புதம் நடக்க போகுது. பெண்களால் அனுகூலம் உண்டாகும். தொழில் உத்தியோகம் சம்மந்தமாக நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு முக்கியமான முடிவு, அதாவது இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதோ, இல்லை நம்ம வேறு புதுசாக நம்ம வந்து வேறு உத்தியோகத்தை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்க உத்தியோகம் நமக்கு திருப்தியாக இல்லை, வேற ஒரு இடத்துல நாம் வந்து உத்தியோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த நேரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் நடக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகுதுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி கடன் பிரச்சனை, கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் உங்களால் ஈஸியாக வெளியில் வர முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். தினசரி அம்மனை வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வாரம் இனிய வாரமாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக.